அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சென்னை விமான நிலையம், பன்னாட்டு முனையம், அதாவது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், விரிவாக்கம் செய்யப்பட்ட ஏர்போர்ட், மிக அழகாக வடிவமைக்கப்பட்டு அயல் நாடுகளின் தரத்திற்கு உயர்த்தப்பட்டு இந்த ஏர்போர்ட் கம்பீரமாகவும் ஆங்காங்கே இருக்கைகள் நிறைய அமைத்து மிக அழகாக இருக்கின்றது. எல்லோரும் அமர்ந்து செல்வதற்கு தோதாக இருக்கின்றது. இதை பார்க்காதவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அயல்நாட்டு முனையத்தையும் உள்நாட்டு முனையத்தையும் இணைக்கும் இந்த கன்வேயர் பெல்ட், தானியங்கி நடைமேடை. இந்த தானியங்கி நடைமேடை மூலயமாக வயதானவர்களும் பெண்களும் குழந்தைகளும் சுலபமாக இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டிலிருந்து டொமஸ்டிக் ஏர்போர்ட்டிற்கு செல்வதற்கு வசதியாக இருக்கின்றது. இந்த விமான நிலையத்தின் வடிவமைப்பு நமது தமிழகத்தின் தரத்தை உயர்த்தி காட்டுகின்றன.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.